Arakkonam நகரம் மற்றும் தாலுகா மருந்து வணிகர்கள் சங்க 15வது பொதுக்குழு கூட்டம், இதில் புதிய நிர்வாகிகள் தேர்வு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அரக்கோணம் நகரம் மற்றும் தாலுகா மருந்து வணிகர்கள் சங்க 15வது பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு நிகழ்ச்சி அதன் தலைவர் ஹரிகுமார் தலைமையில் தனியார் பார்ட்டி ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் பாலாஜி மோகன், வெங்கடேசன், மாவட்ட நிர்வாகிகள் துரை, கோபி, ஹரிகுமார், புருஷோத்தமன், சிவகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களை அறிமுகப்படுத்தினார். அதில் தலைவராக அசோக்குமார், செயலாளராக குலசேகரன், பொருளாளராக கோவர்த்தன் உள்ளிட்ட 15 நிர்வாகிகள் புதியதாக தேர்வு செய்யப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் செயலாளர் கோவர்த்தனம், பொருளாளர் சண்முகம் உள்ளிட்ட மருந்து வணிகர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பிற சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதற்கு அடிப்படை காரணம் கொரோனா காலத்தில் நானும் ஹரியும் மற்றும் நண்பர்களும் தாசில்தார், டிஎஸ்பி.
ஒரு சங்கத்தை நடத்தி செல்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் எவ்வளவு சவால்கள் இருக்கிறது. இதை சொல்வார்கள், அசோசியேஷன் நடத்துறது வந்து
To learn and we have to set the standard. So I thank all the leaders who are sitting on the dais and the people who are going to be here tomorrow on the same dais. I wish you all the best. Thank you.
வெற்றிகரமாக மேற்கொள்ளலாம். அதற்கு உங்களுடைய ஒற்றுமையாக இருந்தால் எப்படிப்பட்ட காரியத்தையும் நாங்கள் சாதித்து விடலாம். எல்லா சங்கமும் இந்த ஹரி அவர்களை உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இந்த சங்க கூட்டத்திற்கு மற்ற வணிகர் சங்க அமைப்புகளையும் அழைத்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் இது ஒரு நல்ல போக்கு, நல்ல எடுத்துக்காட்டு. எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும். சேர்ந்து இருப்பதுதான் வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். எல்லோரும் நட்பு பாராட்டியிருங்கள். சங்கத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை பேசி.
என் பெயர் காஷாலினி. நான் சுவால்பேட்டையில் உள்ள நகராட்சி தொடக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. காடுகளே நாகரிகத்தின் பிறப்பிடம், இயற்கை எழிலின் இருப்பிடம், நாட்டு வளத்தின் சிறப்பிடம். விண்ணில் தவழ்ந்து செல்லும் கார்முகில் கூட்டத்தை மண்ணில் மழையாக பொழிய வைப்பது மரங்களே. அவ்வாறான மரங்களை வெந்நீர் ஊற்றி வெறுக்காமல் தண்ணீர் ஊற்றி வளர்ப்போம். காய் கொடுத்த, கனி கொடுத்த, நிழல் கொடுத்த மரங்களுக்கு நாம் கொடுப்பது என்னமோ மரண தண்டனை. பொது இடங்களில் சிறுநீர் கழித்தல், எச்சில் துப்புதல், நெகிழி பொருட்களை வீசுதல், இவ்வாறான இயற்கைக்கு கேடு தரும் செயல்களை செய்தால் அது நமக்கு என்றும் அழிவையே தரும். பாட்டிற்கு இலக்கணம் தருவது வரிகள் என்பது போல நம் நாட்டிற்கு இலக்கணம் தருவது சுற்றுச்சூழல்.